ஆல்ரெடி திருநெல்வேலி சின்ன முத்தம்மா, அனமத்த கோகரி பெரிய முத்தம்மா.
ஊட்டி வளர்த்தேடி சின்ன முத்தம்மா,
ஊட்டி வளர்ச்சாடி சின்ன முத்தம்மா, ஊரடிய விட்டாடி பெரிய முத்தம்மா.
சின்ன முத்தம்மா லாச முத்தம்மா
சின்ன முத்தம்மா நீ ஆசை முத்தம்மா,
ஓட்டம்மா.
முத்தம்மா நீ ஓட்டம் ஓட்டம்மா. ஆல்ரெடி திருநெல்வேலி சின்ன முத்தம்மா, அனமத்து கோகரி பெரிய முத்தம்மா.
வாராவதி ஏறக்க கால விட்டா இருக்கும், வாராவதி ஏறக்க கால விட்டா இருக்கும். சூரியல போனா 108 பறக்கும், சூரியல போனா 108 பறக்கும். Already already already.
Already Tirunelveli சின்ன முத்தம்மா, அனமத்த கோகரி பெரிய முத்தம்மா.
தூத்துக்குடி துட்டு பார்த்து கூத்து பார்க்க சொன்னாரு, துட்டு பார்த்து கூத்து பார்க்க சொன்னாரு. Already already already.
Already Tirunelveli சின்ன முத்தம்மா, அனமத்த கோகரி பெரிய முத்தம்மா.
Silent silent, பேசாத அமைதி, சைலண்ட், சத்தம் போடாத சைலண்ட். பேரன்மார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, நாடக கலா ரசிகர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் கலை குடும்பத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வந்தவாசி மானாமதுரை பத்தகத்திலோடு நண்டுக்கு தூரே, வந்தவாசி மானாமதுரை.
கடையில் விற்கிறது ஒரு போண்டா போண்டா
கொண்டாக்கிற பேர் வேண்டாம் வேண்டாம். வந்தவாசி மானாமதுரை பத்தகத்திலோடு நண்டுக்கு தூரே, வந்தவாசி மானாமதுரை.
கடையில் விற்கிறது ஒரு மதுரை கலரு, மதுரை மாமது வேணுமா? இல்ல கடை விற்கிற மதுரை வேணுமா?
வந்தவாசி மானாமதுரை பந்தயத்தில் ஓடுதுங்க நண்டுக்கு தூரே, வந்தவாசி மானாமதுரை.
ஓட்டையில விற்கிறது ஒரு பூரி கோழி, மேரி மேரி பூரி விற்கிற மாரி வேணும்.
வந்தவாசி மானாமதுரை பந்தயத்தில் ஓடுதுங்க நண்டுக்கு தூரே, வந்தவாசி மானாமதுரை.
மண்ணில விற்கிறது ஒரு கோழி கோழி, மண்ணில விற்கிறது ஒரு கோழி கோழி, கோழி விற்கிற பொண்ணு பேரு ராணி ராணி.
ராணி ராணி
கோழி வேணுமா? இல்ல கோழி விற்கிற ராணி வேணுமா?
வந்தவாசி மானாமதுரை பந்தயத்தில் ஓடுதுங்க நண்டுக்கு தூரே, வந்தவாசி மானாமதுரை.
சைலான் பேசாத அமைதி சைலான். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் ஆரணியைச் சேர்ந்த ரோஜா நாடக மன்றம். எங்கள் ஆரணி ரோஜா நாடக மன்ற உரிமையாளர் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் ஆரணியைச் சேர்ந்த டி ஆனந்தன் ஐயா அவர்கள். எங்கள் நாடகமன்ற ஆசிரியர் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் ஆரணியைச் சேர்ந்த ஆர் பிரகாஷ் ஐயா அவர்கள். எங்கள் நாடகமன்ற மற்றொரு ஆசிரியர் பானாவர கிராமத்தைச் சேர்ந்த திரு பாபையா அவர்கள். எங்கள் நாடகமன்ற அமைப்பாளர் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் ஆரணியைச் சேர்ந்த டி ஆனந்தன் ஐயா அவர்கள். இவ்வூர் பெருராலும் எங்கள் நாடகமன்ற நடிகராலும் இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகத்தோட தலைப்பு சைலா. பார்த்தா பசுமரம் படுத்து விட்டான் மரம் ஞான தங்கமே தீலிட்டா கரியும் இஞ்சுமா ஞான தங்கமே தீலிட்டா கரியும் இஞ்சுமா.
பார்த்தா பார்த்தா பசுமரம் படுத்து விட்டான் இடுமரம், சேர்த்தா பிறகு காகுமா ஞான தங்கமி, தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா ஞான தங்கமி, தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா.
கட்டழகி மேனியப்பார் பொட்டு பூவுமா அட கத்தியிலே படுத்து விட்டா காசு காகுமா. கட்டழகி மேனியப்பார் பொட்டு பூவுமா அட கத்தியிலே படுத்து விட்டா காசு காகுமா. பட்டமிட காலையப்பார் வார்த்தை சாட்டமா
வட்டமிடும் காளையப்பார் வாட்ட சாட்டமாம்.
பட்டமிட காலையப்பார் வார்த்தை சாட்டமா. ஊனு வளைந்து விட்டால் உடம்பு இங்கு ஆட்டம் போடும் ஊனு வளைந்து விட்டால் உடம்பு ஆட்டம் போடுமா.
பார்த்தா பார்த்தா பசுமரம் படுத்து விட்டான் இடுமரம், சேர்த்தா பிறகு காகுமா ஞான தங்கமி, தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா ஞான தங்கமி, தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா.
பொண்ணும் பொருளும் மூட்டை கட்டி சேர்த்து வச்சாரு. போன வருஷம் மழையை நம்பி விதை விதைச்சாரு. பொண்ணும் பொருளும் மூட்டை கட்டி சேர்த்து வச்சாரு. போன வருஷம் மழையை நம்பி விதை விதைச்சாரு. ஏத்த கணக்கை மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு.
எட்டு கணக்கு மாத்தி மாத்தி எழுதி வைத்தாரே.
ஏத்த கணக்கை மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு. ஈச போட்ட கணக்கு மாறவில்லை, போய் மாடிட்டாரு.
பார்த்தா பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், சேர்த்தா விறகு காகுமா ஞான தங்கமி, தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா ஞான தங்கமி, தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா.
அறுவடை யாருக்கு முன்னே விதைக்கலாகுமா? அட ஆண்டவனே உன் படைப்பில் இத்தனை வேகமா. அறுவடை யாருக்கு முன்னே விதைக்கலாகுமா? அட ஆண்டவனே உன் படைப்பில் இத்தனை வேகமா. பத்து புள்ள பெத்த பின்ன 8 மாசமா.
10 பிள்ளை பெத்த பின்னும் 8 மாசமா,
10 புள்ள பெத்த பின்ன 8 மாசமா.
இந்த பாவி மகளுக்கு எந்த நாளும் கர்ப்பவேஷமாம். பார்த்தா பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், சேர்த்தா விறகு காகுமா ஞான தங்கமி, தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா ஞான தங்கமி, தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா.
சைலா நாடகத்தோட பேர் சொல்ல போறேன். சைலா சோ
சைலன்ஸ். சு
இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகத்தோட தலைப்பு கண்ணன் பிறப்பு என்னும் கம்சன் வதை. கண்ணன் பிறப்பு என்னும் கம்சன் வதை. கண்ணன் பிறப்பு என்னும் கம்சன் வதை மற்றும் கிருஷ்ணலீலை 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 என்ற நாடக தலைப்போடு நாடகம் நடத்துள்ளோம். இதில் சொல் குற்றம், பிழை குற்றம், மேல குற்றம், தாள குற்றம், இசை குற்றம், என் போல் நடிகர் குற்றம், எவ்வித குற்றம் இருந்தாலும் தங்கள் வீட்டில் சிறியவர்கள் தவறு செய்தால் எவ்வாறு மன்னிப்புகளோ அவ்வாறு மன்னித்து எங்களை ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
தவறாத கமலா கண்ணே, சைக்கிள் பாடி கண்ணே, ஒரு பந்திக்கார கண்ணுகளிப்ப ராமக்காரன்
ஓடிப்பா பொட்டிக்காரர்.
போரா கட்டிக்கார சைக்கிள் பாடி கண்ணே.